ப்ரோ. இதுல ஏதோ மாரி ஈன்னு சிரிச்ச மாதிரி இருக்கு. அதுல நல்லா கியூட்டா சிரிச்ச மாதிரி இருக்கும். சேம் ஃபீலிங்கா உங்களுக்குமா? ராஜ்மோகன் ப்ரோ உடனே உங்க டிபியை மாற்றவும். ஓகே, இந்த டிபி என் லவ்வர் எடுத்தது. நல்லா எடுத்தாங்க போங்க, ஒன்றும் நல்லா இல்லை. இந்த மலர் சிஸ்டர், நாங்களாம் ஓப்பன் டைப் ராஜ்மோகன் ப்ரோ. நல்லா இருக்குன்னா நல்லா இருக்குன்னு சொல்லுவோம், நல்லா இல்லைன்னா நல்லா இல்லைன்னு சொல்லிடுவோம். ஸ்ரீ மறுமலர்ச்சி நண்பா. நல்லா இருக்குன்னா நல்லா இருக்குன்னு சொல்லுவோம், நல்லா இல்லைன்னா நல்லா இல்லைன்னு மூஞ்சிக்கு நேராகவே சொல்லி விட்ருவோம், பார்த்துக்கோங்க. ராஜ்மோகன் ப்ரோ கோச்சிக்க கூடாது, சரிங்களா? அக்கா நான் ஊர்ல இருக்கேன் அக்கா. நான் ஊர்ல இருந்தா அதிகமா மொபைல் பார்க்கவே வரமாட்டேன்க்கா. ஓகே ஓகே அன்பு ப்ரோ, ஓகே புரியுது புரியுது. நீங்க ஊருக்கு போயிருக்கீங்களா? எனக்கு தெரியாது ப்ரோ. என்ன ஃபீலிங் மலர்? சத்தியமா நல்லா இல்ல. அதுதான் நல்லா இருந்துச்சு. ஓகே மலர் ஈரோடு அக்கா. நாங்க வந்து எதுனாலும் சொல்லிருவோம். மனசு சங்கடப்படாம பாத்துக்கங்க. தயவு செய்து மாற்றுங்கள். அதேதான். நல்லா இல்லைன்னா நானும் நல்லா இல்லைன்னு சொல்லிருவேன்ப்பா. நமக்கெல்லாம் அதுதான் கரெக்டா சொல்ல தெரியும். பிடிச்ச மாதிரிலாம் எங்களுக்கு பொய் சொல்ல தெரியாது. நல்லா இல்லைன்னு சொன்னா நீங்க எது நினைப்பீங்கன்னு எங்களுக்கு தோணாது. நல்லா இருக்குன்னா நல்லா இருக்கு, நல்லா இல்லைன்னு நல்லா இல்லைன்னு சொல்லிருவோம். கரெக்டா மலர் சிஸ்டர்? நம்மளுக்கு ஒளிவு மறைவெல்லாம் கிடையாது. என்ன சிஸ்டர்? அது நல்லா இருக்கும். உங்களுக்கு லவ்வர் வேற இருக்கா? அட கொடுமையே. மேரேஜ் ஆயிடுச்சே, அப்புறம் எப்படி எங்கிட்டு கூடி லவ்வர்லாம் வந்தாங்க மலர் சிஸ்டர்? இது என்ன புதுசா இருக்குதே. ம். இல்லை, இதை நான் இப்போ மாற்ற முடியாது. என் எக்ஸ் லவர் வைக்க சொன்னா டிபியை மாற்ற எனக்கு உரிமை இல்லை. ஆட கொடுமையே. பாருங்க சிஸ்டர், ராஜ்மோகன் ப்ரோ நல்லா தான் இருக்கு டிபி, விடுங்க, அவங்க அப்படித்தான். ஸ்ரீ ப்ரோ இதெல்லாம் ரொம்ப டூ டூ மச் ராஜ்மோகன் ப்ரோ, போங்க. இனிமேல் எங்ககிட்ட சஜஷன் கேட்காதீங்க, நாங்க சொல்ல மாட்டோம். பாருங்க மலர் சிஸ்டர் என்ன மாதிரி சொல்றாங்கன்ட்டு.
அப்பா! எங்க எல்லாரும் எஸ்கேப் ஆயிட்டீங்களா? யாரையும் காணோம். மலர் ஏன் எனக்கு லவர் இருக்கக்கூடாதா? நான் சூப்பரா லவ் பண்ணுவேன். என்னது எக்ஸா? மலர் சிஸ்டர். நமக்கு எதுக்கு சிஸ்டர் வம்பு? இருக்கிற இடம் தெரியாம இருந்துட்டு போவோம். அவங்க என்னமோ பண்றாங்க. ஸ்ரீ ஸ்ரீ ரொம்ப நன்றி. கொடுமை கொடுமைன்னு வந்தா இங்க ஒரு கொடுமை டிங்கு டிங்குன்னு அடிச்சான். கரெக்டு தான், கரெக்டு தான் ஸ்ரீ ப்ரோ. இன்னுமா எக்ஸ் லவர்கிட்ட பேசுறீங்க ராஜ்மோகன் ப்ரோ? நல்லா வருவீங்க, ரொம்ப நல்லா வருவீங்க. என்னம்மா மலர் இப்படி பண்றேம்மா அப்படிங்கிறாங்க.